வணக்கம் நண்பர்களே, இன்று நம்முடன் பேசப்போடும் விஷயம் மான், ஒரு அழகான மற்றும் முக்கியமான உயிரினம். ஆனால் இதற்கு முன் நாம் இந்த மான்கள் பற்றி எவ்வளவு தெரிந்திருக்கின்றோம்? இவை எங்கு இருந்து வந்துள்ளன? அவற்றின் வரலாறு என்ன? மான் என்பது பல நூற்றாண்டுகளுக்கு முன் பூமியில் வாழ்ந்துள்ள ஒரு சிறந்த உயிரினமாகும். உலகின் பல்வேறு பகுதிகளில் இதன் வகைகள் பரவியுள்ளன. இவற்றில் முக்கியமான சில வகைகள் பற்றி பார்க்கலாம். இந்திய மான் ஆக்சிஸ் டியர், சில்வரில் மான் சம்பார் டியர், எல்க் மான் எல்க் டியர், பாம்பா மான் பாம்பஸ் டியர். மான்கள் பல்வேறு கலாச்சாரங்களில் தனி மரியாதை பெற்றுள்ளன. இது ஒரு காலத்தில் மனிதரின் உணவு உறைவிடமாக இருந்ததோ இல்லையோ என்ற கேள்விகள் எழுகின்றன. மான்களின் பழைய வரலாறு படிப்பவர்களுக்கு ஏனைய பழங்கால வாழ்வியல் தொடர்பாக முக்கிய தகவல்களை வழங்குகிறது. மான் ஒரு காட்டுப் பருவம் சேர்ந்த உயிரினம் மட்டுமல்ல, அது இயற்கைச் சூழலில் முக்கியமான பாத்திரம் வகிக்கின்றது. அதன் வேகமும் தூய்மை உணர்வும் காட்டின் சமநிலை பராமரிப்பதில் பெரிதும் பங்களிக்கின்றன. மான்கள் நிறைய வனம் மற்றும் விலங்குகளுக்கு உணவாகவும், அதன் நடத்தை காட்டிலும் இயற்கையின் சமநிலை பராமரிப்பதற்கான ஒரு முக்கிய அங்கமாக விளங்குகின்றன. நம் பாரம்பரியத்தில் மான்கள் பல இடங்களில் மிக முக்கியமான உருவாகியுள்ளது. தமிழ் கலாச்சாரத்திலும் ஆன்மீகத் துறைகளிலும் மான்கள் புனிதமாக கருதப்படுகின்றன. நம் பழங்கால கலைகளிலும் மான்களை புகழ்ந்த பல சித்திரங்களை நாம் பார்க்கின்றோம். இந்த மான்களின் அழகு மட்டும் இல்லாமல் அவைகளின் உள்ளக மகத்துவமும் உண்டு. இயற்கையை மேம்படுத்தும் மான்கள் இன்று பல சவால்களை எதிர்கொள்கின்றன. மக்கள் கூட்டம் மற்றும் சூழல் மாசு போன்ற காரணங்களால் மான்களின் வாழ்விடம் குறைகின்றது. இதனால்தான் மான்களின் பாதுகாப்புக்கு பல திட்டங்கள் மற்றும் முயற்சிகள் நடைபெறுகின்றன. இந்த அழகிய மான்கள் பற்றிய வரலாறு மற்றும் அவற்றின் முக்கியத்துவம் நம்மில் அனைவருக்கும் தெரிந்திருக்க வேண்டும். இவை இயற்கையின் அற்புதங்களாக நாம் ரசிக்க, பாதுகாக்க வேண்டும். இன்றே இதை பற்றி மேலும் அறிந்துள்ளோம் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் பகிர்ந்து கொள்ளவும், விரும்பினால் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் மான்கள் மற்றும் இயற்கை பற்றி தொடர்ந்து அறிய விரும்புகிறீர்களா? உங்கள் கருத்துக்களை கீழே பகிரவும்.